ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 78வது பாசுரம். கருத்திற்புகுந்து உள்ளில் கள்ளம் அகற்றி கருது அறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம் ராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. கருத்திற் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதுகரிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம் இராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. இப்போ அர்த்த நேரம் பார்த்துடலாம், எப்படி இருக்குன்னு பாருங்க. ராமா எம் ராமானுச எம்முடைய எம்பெருமானாரே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். எம் இராமானுச எம்பெருமானாரே நீ தேவரீர் கருது அரிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து, கருத நெஞ்சினால் கருத முடியாதபடி சிரமங்கள் பட்டு என்னை நன்றாக ஏமாத்தி, யார் சிரமப்பட்டான்னு தெரியல, இவர் வருத்தத்தில் இருந்தபோது இவரை வஞ்சித்தின இவரை ஏமாற்றி, கருத்தில் புகுந்து என் நெஞ்சிலே வந்து புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி உள்ளே இருந்த ஆத்ம பாபகார தோஷத்தை போக்கி, ஆத்ம பாவம் நிறைய பண்ணிருக்கணும், நம்ம ஆத்மாவுக்கு கெடுதல் செய்யணும் பாருங்க, அந்த ஆத்மா அந்த அந்த தோஷத்தை போக்கி, ஆத்மாவுக்கு நாம் செய்த அந்த தீங்குகள் என்ற பாவத்தை போக்கி திருத்தி ரட்சித்து என்னை காப்பாற்றி ரட்சித்து இம்மண்ணகத்தே இந்த பூலோகத்தில் திருமகள் கேள், இந்த பூலோகத்திலே திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் ஸ்ரீயப்பதி திருமகள் கேள்வனான ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீயப்பதிக்கே திருமாலுக்கே ஆளாகும்படி பண்ணின பின்பு மற்ற ஓர் பொய்ப்பொருள் வேறு மாறான வேந்த எந்த தப்பு விஷயமும் என் நெஞ்சில் பொருத்தப்படாது, என்னுடைய நெஞ்சில் பொருத்த மாட்டாது அப்படின்னு சொல்றார். இப்போ பாசுரத்தை படித்தா நம்மளுக்கு இப்போ இந்த அர்த்தம் நல்லா மனசில் ஏறிடும் பாருங்க. கருத்திற் புகுந்து உள்ளில் கள்ளம் கழற்றி கருதறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம் இராமானுச மற்றோர் பொய்ப்பொருளே. முடிக்கலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.